பெட்டிக்காரு மெதி மெதின்னு மிதிக்கிறாரு.
ஆ யார் அவன் ஓயலையா?
ஏய் பெட்டிய, ஆமா, குழல்காரர் எப்படி வாசிக்கிறாரு?
ஓ பெரிய. ஆ
வச்சதை வாயில எடுக்காம ஊதுறாரு, கஷ்டப்பட்டு ஊதுறாரு.
எப்படி? ஆஹா அவன் துணியா இவன் துணியான்னு
தாளக்காரர் எப்படி அடிக்கிறான்? அப்படி அடிக்கிறான், அப்படி அடிக்கிறான்.
எப்படி?
இசைக்கு தகுந்த மாதிரி.
ஓஹோ,
எப்படி அடிச்சுட்டு இருக்கிறாங்க கஷ்டப்பட்டு.
நான் தடால் தடால் அப்படியே அடிக்கிறான்.
ஏய், எவனா உனக்கு கற்றுக் கொடுத்தது தடா தடா? அவனை ஃபர்ஸ்ட் பிடிச்சி, அவனை பிடிச்சாடா ஃபர்ஸ்ட்
விஜய் விஜய்.
ஆ தாளகாரன் தாளகாரன் ஏய் வடாங்க.
பிடிச்சாடா அவனை, கூப்பிடுற அவனை. இல்ல, எனக்கு ரெண்டு மூணு நாளா சந்தேகம்.
ஆ ஆமா ஆமா, ஒரு ஒரு நம்ம தொடர்ந்து அஞ்சு நாள் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
உனக்கு குரு யாரா?
அவன் தான்
அவனுக்கு குரு நீ தானே?
ஆமா, நான் தான்.
இல்ல தடால் தடால்ன்றீங்களா? அது
விளக்கமா? விளக்கம் அது தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. கல்யாணம் பண்ணவங்க மட்டும் தான் தெரியும்.
தடால் தடால்னா எங்க உக்குருக்கு தெரியாது, ரகசியமா சொல்லி கொடுத்துக்கிறாரு எனக்கு.
ஆஹா, ஓ, உங்க ரெண்டு பேர் ரகசியத்தை உங்க ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க.
எப்படின்னு கேளு. ஆ
கூட்டத்தில் வந்து தடால் தடால் என்னடா தடால?
தடால் தடால் எப்படி தெரியுமா? நீயும் உங்க பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி
ம்,
கல்யாணம் பண்ணி அதான் தடால் தடால்
சரி, யாரு கேட்டா? யாரா கேட்டது? ஏய், கும்மிரி கும்மிரி விட்டுருவேன்.
அப்படி அடிக்கிறியே இல்ல, அப்படியே தடால் தடால் அடிக்கிற அதை சொன்னேன்.
வாங்க,
வீட்டுல வீட்டுல நீ தடால் தடால் இல்லையா? அப்ப ஏன் அங்க அடிக்கிற அப்படியே?
அடிக்கிற அடியில் மூத்திரம் பேஞ்சிருவான், ஜாக்கிரதை. ஏய், தப்பு தப்பா பாடுற.
ஓ ஆ ஆ
நீ வரும்போது நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு பின்னணி பாடுகிறோம், ஆடுகிறோம்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஓஹோ,
என்ன தப்பு தப்பா பேசுற? மந்தாளக்காரன் கொம்மாளன்ற, வெட்டிக்காரன் கோயாளன்ற, தாளக்காரன் கொக்காளன்ற, குழல்காரன் கோயாளன்ற.
அதான் எதுக்கு சொன்னேன்.
ஆமா,
இங்க ஆட்டுக்காரர் மொத்தம் எத்தனை பேர்?
நாங்க இருக்கிற பதினாறு பேரு.
பதினாறு பேர்.
ஆமா.
பதினாறு பேரையும் மத்தாளக்காரவங்க அம்மா சவிக்குமா,
ஆ, ஓஹோ,
பெட்டிக்காரவங்க கூச்சா சவிக்குமா,
ஆ,
ஏ குழல்காரங்க வாயா சவிக்குமா, ஏ தாளுக்காரவங்க கொஞ்சம் சவிக்குமா, ஏ விஜி புட்டு கூட சுத்தா,
ஆஹா, சரி, ஆ, சரி, ஆ,
ஆ உன் சின்ன வீடு சவிக்குமா இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒருத்தர் நடவு சாட்சின்னு வச்சுக்கோ.
ஆஹா, கண்டிப்பா.
ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஐந்து நிமிஷம் காலதாமதம்,
ஓ, ஒரு ஆளுக்கு அஞ்சு நிமிஷம்னா நிறைய நேரம் ஆயிடும்.
நிறைய நேரம் ஆயிடும்.
அதனால ஆ ஆ ஆஹா, சரி,
அதனால மதவாகரவங்க அம்மா, குழங்காரன் கூச்சா, பெட்டிக்காரன் வாயா, எல்லாரும் சேர்த்து எல்லாரும் ஒன்றா சேர்த்து வந்தவொடனே எப்படி சாப்பிட்டேன்?
ஆஹா, ஆ ஆ,
சோறு, ரசம், பூரி, அப்பளம், வடை, இட்லி, கூதி
ஏய், பூரி இல்லடா, அப்பளம்.
பூரி பூரி.
பூரி.
ஆ இதெல்லாம் எப்படி ஒன்னா கலந்து ஒன்னா சாப்பிட்டியோ அது மாரி ஆட்டுக்கார அத்தனை பேரையும் ஒன்னா சேர்த்து ஒரே பாட்டிலே கட்டேன்.
சரி, ஆ ஆஹா ஆ ஆ, ஏய், பாட்டுல கேளு கேளு.
ஆ ஆ உங்க ஓடு ஓடு.
எப்படி மகனே?
பிடிக்கும் வண்டி பல காயும் பக்கு வண்டி.
ஐயா உனக்கு தங்கி வந்து செஞ்சுட்டாரே. ஐயா வந்தேன் ஐயா,
நான் வரேன் ஐயா,
ஐயா நான் வாரேன் ஐயா,
நான் வந்தேன் ஐயா.
ஐயா நான் வாரேன் ஐயா, ஐயா வந்தேன் ஐயா,
யாரு மாயா? நீ வந்த உடனே நான் எப்படி வணக்கம் வைக்கிறேன்?
ஐயா வந்தேன் ஐயா, ஐயா நான் வாரேன் ஐயா,
நான் வரேன் ஐயா, நான் வந்தேன் ஐயா.
நான் வரேன்டா கூறிலும் உண்டாம்.
என் மூஞ்ச பார்த்தா பூரில் மூஞ்சி மாதிரி இருக்குது. ஏன் கண்ணம்மா, என் மூஞ்ச பார்த்தா பூரில் மாதிரி இருக்குது.
யார் பேரு?
ஆ
யார் பேரு அது?
கண்ணம்மா, அத பாரு எங்க ஆயா.
யாரு அது? ஓ அதானா
அப்ப என் மூஞ்ச பார்த்தா பூரிலி.
இங்க அமர்ந்திருக்கிறாங்க பாரு, தாய்க்குளம் எவ்வளவு அமைதியா அமர்ந்திருக்கிறாங்க.
ம், ஆமா ஆமா, கண்டிப்பா.
இவங்களோட முகம் பார்த்தேன்னா ஆண்டவன் பார்க்கறதுக்கு எவ்வளவு விசித்திரமா படைச்சிருக்கிறான்.
ஆஹா, கண்டிப்பா.
ஆனா இங்க அமர்ந்திருக்கிறாங்க ஐயா பாரு, ஐயா முகத்தை பாரு.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா.
வருங்கால வாலிபசிங்க அமர்ந்திருக்கிறாங்க, அக்கா மாதிரி அமர்ந்திருக்கிறாங்க, தங்கச்சி மாதிரி அமர்ந்திருக்கிறாங்க.
ஆ ஆமா.
இவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் படைச்சிருக்கிறானே அவ்வளவு அருமையாக.
ஆ ஆஹா,
ஆனா உனக்கும் படைச்சிருக்கிறானே, ஒண்ணுத்துக்கு உதவாத இந்த ஊரு நாட்டமைக்கு இளம சுத்து வாயாட்டம்.
என் என் வாயை பார்த்தா பிடிக்குது. ஏய், வகுந்து புடு வகுந்து.
ஓ
மச்சான்
ஆ
ஐயா போன போட்டோம் போட்டோம் போன போட்டோம் போட்டோம் வாங்க.
ஆ
கையா கொடுங்க, கையா கொடுங்க.
ஆ ஆஹா
காலையில் வரேன். ஏ நீ போய் செட்டு மாட்டினடா போடா
ஓடியா போடாவா?
போடா.
போடா. என்ன கையா கொடுங்க, கையா கொடுங்க, கையா கொடுங்க, கையா கொடுத்தியா?
ஆ கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். ஆ ஆஹா
காலையில் வரேன். உன் பொண்டாட்டியா கொடுங்க.
ஏய் என் முண்டாட்டியை கேட்கறியா? என் பொண்டாட்டியை கட்டிக்கணும்னா ஆறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
யாருக்கு?
எனக்குடா என் முன்னாடி செலவு பண்ணி ஆறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உனக்கா? உனக்கா பொண்டாட்டியா? ஓ சரி.
தேவடைய மகனே என் முன்னாடி கேட்கறியா?
ஆமா,
எதுக்குடா கேட்கற?
நான் உன் பொண்டாட்டி கேட்கல.
பிள்ளையார கேட்டேன்.
இது என்ன ஊரு? நாதா தெரியலையா? தெரியலையா?
திரியாலத்திற்கு அடுத்த புறத்தான் வட்டம்.
தெரியாதம்மா எனக்கு என்னமோ தெரியல தெரியல.
ஆமா. ஏ திரியாலம்.
ஓ தெரியலாம்.
ஆமா.
தெரியாதத்துல நைட்டெல்லாம் பப்புன்னு ஆட்டாட்டி ஐயா வாத்தியாரே உங்க வீட்டுக்கு வரேன், களைப்பா இருக்குது.
ஆ சரி. ஆ ஆஹா ஆ ஆ
வந்த உடனே ஒரு போண்டா ஒரு டீ.
அதே கேட்டியா?
அதான் கேட்டேன்.
தேவடைய மகளை தெளிவா கேட்டது அடிச்சுட்டு மாட்டேன்.
அட தேவடமான கேட்டாடா உக்கால ஓடி
ஏய் ஜாதி மாறுற பையா அப்பண்டா.
காலையில. ஏய் வாங்க, அது போனா போட்டோம், கையா கொடு.
ஆ சரி கொடுத்துட்டேன்.
காலையில வர உக்கால கொடு.
தேவடைய பையன். ஏய் எங்க அக்காவை கட்டிக்கணும்னா தகுதி வேணும்.
ஆ ஆ என்ன ஊ ஊன்ற தகுதியா?
ஏய் எங்க அக்காவை கட்டிக்கணும்னா பெரிய பங்களா இருக்கணும், ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்கணும், உன் பேர்ல இருக்கணும்.
தடால் தடால். ஆ யார் பேர்ல? என் பேர்ல?
ஆமா.
ஆ ஆ ஆ காரு ஸ்கூட்டி ஆ எதுக்கு?
அது மட்டும் இல்ல, பம்ப் செட் இருக்கணும், கார் இருக்கணும், ஸ்கூட்டி ஸ்கூட்டியெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் எதுக்கு? எங்க அக்கா ஒரு வேலை நீ நாடகம் அங்கங்க நாடகம் நடிக்கிற, இப்படி கார்ல பஸ்ஸில் போகும்போது எங்கன்னா ஆக்சிடென்ட் செத்து போகணும்னு வச்சுக்கோ.
ஆ ஆமா. யாரு?
நீ
அப்படி இல்ல, ஏதாவது பாட்டி மரக்கா பண்ணி எங்கன்னா வெளிநாடு ஜம்ப் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, அப்போ அக்கா பொழைக்கிற பொழைப்பு எப்படி?
காரு பஸ்ஸு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி செத்து போறேன்னு வச்சுக்கோ.
ஆ
இந்த காரு பங்களா நிலம் நீரெல்லாம் எங்க அக்கா உதவும்.
என்னது என்னது இப்ப சொல்ல?
நீ எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி செத்து போனேன்னா உன் பேர்ல இருக்கிற காரு பங்களா நிலம் நீர் ஸ்கூட்டி அதெல்லாம் எங்க அக்காவுக்கு உதவும் தான் சொல்றேன்.
ஆ ஆ பங்களா ஆ ஆ இதெல்லாம் உக்காலுக்கு உதவுன்னு சொல்றேன்.
ஆ
அந்த கார்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்தேன்னு வச்சுக்கோ, முதல்ல சாவறவனே நீதான்.
ஆ எப்படி
அந்த காரை ஓட்டுற டிரைவரே நீதானடா.
ஏய், நான் வராத ஆக்சிடென்ட் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ சரி, அப்படி போன போட்டோம்.
நேத்தாலும் பஸ்ஸில் போகணும்ல, அப்படி ஆக்சிடென்ட் என்ன? ஆ ஆமாம் சரி.
கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், ஸ்கூட்டி இருக்கணும், நிறைய பிளைட் இருக்கணும், பிளேன் இருக்கணும்,
ஆ ஆ ஏய் லைன் இல்லடா, லைனு போ.
ஆ பிளைட் இருக்கணும், அந்த பறம் தென்னந்தோப்புக்கணும், இந்த பறம் சூத்தா தோப்புக்கணும், ஆ இந்த பறம் மாங்காய் தோப்பு, இந்த பறம் கொய்யா தோப்பு, இதெல்லாம் தான் உங்க உக்கால கொடுக்குற.
ஆ ஆ ஏய் சீதா தோப்பு. ஆ ஆ ஆமாம் ஆ
சரி, இதெல்லாம் கொடுத்தா உங்க உக்கால கொடுக்குறிய, இதெல்லாம் உங்க உக்காலுக்கு புள்ள கொடுக்குமா?
ஆமாம். ஏய் அதெல்லாம் தானே ஒரு தகுதியா எங்கள் அக்கால கேட்கறதுக்கு.
ஓ, அந்த தகுதி இருக்கணும்.
ஆமாம்.
அண்ணா எனக்கு பெரிய தகுதி இருக்குது.
என்ன தகுதி?
ஆ ஜவாது மலையிலே வட்டிக்கு பணம் கொடுக்குற ஒரே ஒரு முதலாளி நான் தான்.
என்னடா தகுதி? ஆஹா, ஜவாது மாதிரிலே கடன் கொடுக்குறோம், வட்டிக்கு பணம் கொடுக்குறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க.
என்னடா அஞ்சாயிரம் யாருக்கு
அஞ்சாயிரம் எனக்கு
எவ்வளவு வேணும்?
அஞ்சாயிரம்.
இல்ல ஒரு கடன் கேட்கிறவன் எப்படி வந்து கேட்குவான்?
ஆ
அண்ணா ஒரு அஞ்சாயிரம் கொடு அப்படின்னா கடன் கொடுக்குவானா?
ஐயா ஒரு அஞ்சாயிரம் கொடுங்க. அஞ்சாயிரம்.
அஞ்சாயிரம் அதுக்கெல்லாம் நீ தகுதியாக மாட்டேன் போ.
ஒரு இருபதாயிரம் கொடுங்க ஐயா.
ஒரு இருபதாயிரம் கொடுங்க ஐயா. ஏண்டா கடன் கேட்கற எப்படியா கேட்குவான்? கடன் கேட்கற எப்படியா கேட்குவான்?
சாமி சாமி எனக்கு ரொம்ப கஷ்டம்.
கடன் கேட்கற எப்படியா கேட்குவான்? எப்படி கேட்குவான்?
கீழே பண்ணியா கஷ்டம்.
விடாங்க விடா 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 விடா
சாமி
விடா கால விடா கால விடா விடா பண்றா
சாமி சாமி சாமி
பண்றா.
எனக்கு ஒரு இருபதாயிரம் வேணும். இருபதாயிரம்
என் வீட்டு நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடணும், அந்த பணம் இருக்குமா? அப்ப தகுதி இல்லை, ஓடு.
இருபதாயிரம் வேணான்ற.
ஐயா ஐயா எனக்கு ஒரு ஒரு லட்சம் வேணும். எனக்கு ஒரு லட்சம் வேணும்.
ஆ இவன் தான் கடன் கேட்கறதுக்கு லாய்க்காதவன்.
வந்தவொடனே காலை பிடிக்கிறோம் பையன்.
எவ்வளோ வேணும்?
எனக்கு ஒரு லட்சம் வேணும்.
ஒரு லட்சம்.
ஆமா.
ஒரு லட்சம் கேட்குறிய, என் கூத்தியாள் உள்பாவோட வாங்கி கொடுக்கணும், அந்த காசு சும்மா போடா.
ஆ சரி, ஒன்றரை லட்சம்.
ஆ ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்சம். ஆ
ஒன்றரை லட்சம் கடன் கொடுக்குற முதலாளியா நான் இருந்தா ஏன்டா அந்த திரியாளத்தில் வந்து முந்நூறு ரூபாய்க்கு ஆட்டாடுன்னு கிடக்குறேன்?
ஆ அப்ப நீ உன்னை பார்த்தா அவ பார்த்தா.
இவ்வளவு நேரம் ஆ போட்டோம்.
அண்ணா போன போட்டோம் இப்படி வச்சுக்கணும்னு வச்சுக்கோ, போக போக வச்சுக்கலாம்.
ஆ போக பேசிக்கலாம்.
சரியா?
ஆமா ஆ ஆமா.
இப்படியே பேசினேன்னு வச்சுக்கோ, நான் மட்டும் பேசிக்கிட்டே இருப்பேன். நான் வந்தனே, நான் யாரு,
என்ன நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
பேர் என்ன, மேல ஒரு ஏட்டு, கீழே ஒரு சூத்து
ஊரு என்ன? கீழே ஒரு சூட்டு. ஏய் சூட்டுரா?
சூட்டு, இதில் போட்டு நான் நான் வந்தேனே வந்தனே, நான் யாரு, என் பேரு, என் ஊரு, கேட்டார ஒரு கேள்வியா?
ஆ வந்திருக்கிறீங்களே. ஆ நீங்க யாரு? பேரு? ஆ ஏய் கேட்டியாடா கேள்வி?
ஆ
சொல்லுங்கண்ணா.
கட்டியக்கார சுந்தரமாக கட்டியக்கார ஒய்யாரமாக கட்டியக்கார சுந்தரமாக கட்டியக்கார ஒய்யாரமாக கைய வச்சு
ஐயா, இப்ப என் பேரை புரிந்தாயா?
ஆ இப்பயா எனக்கு புரிந்தது. நல்லா எது தெளிவா சொன்னா தெரியும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
நானும் வந்து ஆ நூத்தி எட்டு நாமதெய்வம் ஆவனா அப்படி நான் பொப்பனு சொல்லிட்டேனே, நான் மட்டும் பேசிக்கிறது ஆகாது.
ஆ நூத்தி எட்டு நாம தெய்வம். ஆ ஆமா. ஆவாது.
அதனாலே நானும் வந்து விக்னர் ஆகிவிட்டதால் இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆமா. ஆ என்ன நாடகம் என்ன?
ஆ இந்த நாடகத்துக்கு ஆசான் யார், எதற்காக நடத்துகிறார்கள், இந்த குழு எங்கிருந்து வந்திருக்கிறது, யார் தலைமையில நடத்த போகிறார் அப்படின்னு சொல்லி நாடகவாதியர் எடுத்துரைப்பார்.
ஆ ஆசிரியர் யாரு? ஆமா. வந்திருக்குது. ஆமா. ஆ
பின்னாடி கதை தொடரும் சபையிற்கு வந்தனும்.
வைத்தியரே மாமா.
கேளுங்கள் சபையோர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, தந்தைமார்களே, வருங்கால வாலிப சங்கங்களே, சிங்கங்களே, சிறார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே இப்பேற்பட்ட நன்னாளிலே இப்பேற்பட்ட கூட்டம் கூடியது எதற்காக
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி என்று பார்த்தால் அம்மன் என்று சொல்லக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரம் பூண்ட அவற்றில் ஓர் அவதாரமாக விளங்கக்கூடிய மாரியம்மனுக்கு, மாரியம்மன் தானவா, மாரியம்மனுக்கு சிறியாலத்தை அடுத்த புறத்தார் வட்டத்தை அடுத்த பால்கார் வட்டத்திலே அமைந்திருக்கும் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு பகலெல்லாம் நம்ம அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடத்திவிட்டு இன்றைய தினத்திலே பார்த்தால் இரவெல்லாம் அம்மனுடைய புகழாரத்தை செவிமடுக்க எல்லோரும் கண் விழித்து கண்டது கண் விழித்து கண்டது உண்டானால், அதாவது அம்மனுடைய அருள்கிரகம் தன்னாலே வந்து தங்களை சேரும் என்பது ஒரு ஐதீகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
அதனாலே இன்று இரவு அம்மனுக்கு பகலெல்லாம் அம்மனுக்கு திருவிழா எடுத்து இன்று இரவு கண் விழித்து அந்த அம்மனுடைய புராணத்தை கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி இன்று இரவு நாடகம் எடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா.
ஆகையினாலே இன்று இரவு நடத்தக்கூடிய நல்ல நாடகம் எது என்னவென்றால், பரமனுடைய பயிர்த்தொழில் பரமகேது பாவாடராஜன் என்னும் சிறப்பான நல்ல நாடகத்தை நடத்த வந்திருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ நல்ல நாடகம். ஆ ஆ ஆ
அதனாலே இந்த நல்ல நாடகத்தை எங்கிருந்து நடத்த வந்திருக்கிறோம் என்றால், நவீரமலை என்று சொல்லக்கூடிய ஜவாது மலையில் ஓர் அங்கமாக விளங்கக்கூடிய சித்தூர் மாநகரத்தில் இருந்து இங்கே வந்து சிறப்பாக நடத்த வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ நம்மளே தான் வேணும்ட்டு.
சிவ அரி நாடக சபா, சிவ அரி நாடக சபா என்னும் நாடக குழுவினரால் எங்களுடைய சிற்றறிவுக்கு ஏற்றவாறு எங்களுடைய சிறிய கம்பெனியின் சார்பாகவே நன்றாக இந்த நாடகத்தை நடிக்க வந்துள்ளோம்.
ஆ நாடக சபா. ஆ ஆ ஆ ஆமா.
இந்த நாடகத்திலே சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை தாள மேல குற்றங்கள் ஏதாவது தென்பட்டது உண்டானால் உங்கள் வீட்டு திருப்பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து அருள்வீர்களோ அவ்வண்ணமாக அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கள் கலா கலைக்குழுவினருக்கு ஆதரவு நல்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
சபையோருக்கு சபாவந்தனம். அப்படி இருந்தாலும் இன்று இரவு நடத்தக்கூடிய முதல் நாடகத்திற்கு முதல் கதாநாயகனாக யார் வர வேண்டும் என்றால், தெய்வலோகத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய தேவேந்திர மகாராஜன் பார் சபைய நாடை வரப்போகிறார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
அன்னவரை வரவேற்கும் பொருட்டு.